Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்றைய தினம் உனக்காகவே விடிந்துள்ளது. இனிமேல் நீ தொட்டதெல்லாம் துலங்கப் போகின்றது. வெற்றி பாதையில் மட்டுமே நீ நடை போடப் போகின்றாய். உன்னுடைய வெற்றிக்கான வழிகளையும் நான் சற்று கூறுகின்றேன், கவனமாக கேள் தங்கமே. உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள். அதுவே உன்னை உயர்த்தும். கண்கள் கலங்கும் போதெல்லாம் வலிகளை உணர்ந்த நீ அது கண்ணீராக சரிந்து விழும் பொழுது வலிகளை மறைவு என புரிந்து கொள். முயற்சி செய்து தன்னை தானே பிரசவிக்கும் விதை அக்ரிணை என்றால் பிறந்த பிறகும் முயற்சி செய்யாமல் தோல்வி அடையும் மனிதன் உயர்தனையா? சற்று நீயே யோசித்துப் பார். மற்றவர்கள் தொட்ட உயரத்தை உன் இலக்காக வைத்துக் கொள்ளாதே. நீ தொடும் உயரத்தை மற்றவர்கள் இலக்காக கொள்ள வேண்டும் என்பதை உன் மனதில் நினைத்துக்கொள். எவரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை விட நீ எங்கே எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதே முக்கியம். ஓடும் பொழுது விழுந்து விடுவோம் என்று நினைப்பவர்களை விட விழுந்தாலும் எழ முடியும் என்று உறுதியாய் நம்புகிறவர்கள் மட்டுமே தங்களுடைய இலக்கை எட்ட முடியும். முயற்சிகளை விதைத்தவுடன் வெற்றிகள் முளைப்பதில்லை. முயற்சிகளை விதைத்து கொண்டே இருந்தால் வெற்றிகள் வெகு தூரமில்லை. சாதிக்க துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையும் அதிகம், அவமானமும் அதிகம். இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே காலத்தாலும் வீழ்த்த முடியாத வரலாற்றை நீ படைக்க முடியும். என் தங்கமே, இந்த உலக வாழ்க்கையில் யாருமே கஷ்டப்படாமலும் அவமானத்தை சந்திக்காமலும் வெற்றிகளை சந்தித்திருக்கவே முடியாது. வெற்றி பெற்ற ஒரு நபரை நீயே கேட்டுப்பார். நான் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த துயரங்கள் பல, நான் பட்ட அவமானங்கள் பல என்றுதான் கூறுவார்கள். யாரும் எடுத்த முதலடியிலேயே வெற்றி பெறுவதில்லை. எனவே தோல்வி அடைந்து விட்டேனே என்று துயராமல் இதுவும் வெற்றிக்கு ஒரு அனுபவம்தான் என்று நினைத்து உன்னுடைய வெற்றி பாதையில் முயற்சிக்க ஆரம்பி. யார் உனக்கு உதவுகின்றார்களோ அவர்களை மட்டும் ஒரு நாளும் மறந்து விடாதே. யார் உன்னை நேசிக்கின்றாரோ அவர்களை வெறுத்து விடாதே. யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை ஒரு பொழுதும் ஏமாற்றி விடாதே. இவை அனைத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு போராட ஆரம்பி. பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய்யான உறவுகள், இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை எவன் ஒருவனாலும் கற்றுக் கொடுக்க முடியாது. இந்த மூன்றையும் நீ கற்று தேர்ந்து விட்டாய். இனிமேல் உன்னை வீழ்த்த இங்கு யாருமே இல்லை. 1000 பேரை எதிர்த்து நிற்கும் வல்லமை உன்னிடத்தில் வேண்டுமே தவிர எப்பொழுதும் ஒருவரை எதிர்பார்த்து நிற்பதற்கான சந்தர்ப்பம் உன்னிடத்தில் இருக்கவே கூடாது. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் நீ விரும்பியதை அடைந்தே தீருவாய். உன்னுடைய முதுகுக்கு பின்னால் சிலர் உன்னால் முடியாது என்று பேசுகிறார்கள். அவர்களையெல்லாம் நினைத்து நீ வீழ்ந்து விடாதே. நீ கோழை அல்ல. உனது முதுகுக்கு பின் உன்னை பற்றி விமர்சனம் செய்வதற்கு 3 காரணங்கள் இருக்கின்றன. அவர்களால் உனது தரத்திற்கு வர முடியாத பொழுது, உன்னிடத்தில் இருப்பது போன்று அவர்களிடத்தில் இல்லாத பொழுது, உன்னை பிரதி செய்து அது அவர்களால் முடியாத போது, அவர்கள் உன்னை அவமானப்படுத்தி உன்னை வீழ்த்த முயற்சிக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ வீழ்ந்து போகக்கூடாது. சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு நான் சாதகமாக மாற்றுவேன். கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்களும் உண்டு. கவலைப்படாமல் இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்டாயோ அது உனக்கு கட்டாயம் கிடைக்கும். உன் அம்மா நான் சொல்கின்றேன், அமைதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.